Welcome to Mohanapriya Samayal. Maangai Pachadi. Hello friends, நாம் இப்போது சுவையான மாங்காய் பச்சடி எப்படி செய்வது என்று பார்ப்போமா? அதற்கு தேவையான பொருட்கள்: கிளிமூக்கு மாங்காய் தோல் சீவியது 1, வெல்லம் பொடியாக 150 கிராம், காய்ந்த மிளகாய் நறுக்கியது 2, பச்சை மிளகாய் நறுக்கியது 2, கடுகு 1 ஸ்பூன், உளுத்தம்பருப்பு அரை ஸ்பூன், பெருங்காயம் தூள் அரை ஸ்பூன், கருவேப்பிலை தேவையான அளவு சிறிது, சமையல் எண்ணெய் 2 ஸ்பூன், கல் உப்பு ஒரு பிஞ்சு. இப்போது தோல் சீவிய மாங்காயை பொடியாக நறுக்கி சாதம் குக்கரில் ஒரு பாத்திரத்தில் போட்டு 2 சத்தம் வரும் வரை விட்டு வேக வைக்கவும். சத்தம் அடங்கிய பிறகு அதை எடுத்து பொடி செய்த வெல்லத்துடன் சேர்த்து வெல்லமும் மாங்காயும் ஒன்று சேரும் வரை அடுப்பில் வைத்து கிளறவும். ஒரு வாணலியில் சமையல் எண்ணெயை விட்டு காய்ந்த மிளகாய், நறுக்கிய பச்சை மிளகாய், கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம் தூள், கருவேப்பிலை சிறிது சேர்த்து பொரித்து வெல்லமும் மாங்காயும் உள்ள பாத்திரத்தில் கொட்டவும். அடுப்பிலிருந்து இறக்கும் முன் ஒரு கல் உப்பு சேர்க்கவும். இப்போது சுவையான மாங்காய் பச்சடி ரெடி. Welcome.